அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து சுழியம் செஞ்சுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்குங்க. செஞ்சு பார்ப்போன்னு ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ தான் முத முத செய்கிறேன், நல்லா வந்திருக்கு. வாங்க, அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு பாருங்கள், நான் வந்து ஒரு ஊற வச்சு மிக்சியில் வந்து குக்கரில் வச்சு 4-5 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை பாருங்கள், அது பெரிய கப்பில் இருக்குது. தேங்காய் துருவல் வந்து ஒரு சின்ன மேச கப்பில் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டுருவோம். கடலப்பருப்பு தான் இன்னும் வேகலைங்க எனக்கு. நான் அரைக்க பத்தலை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேணால் நீங்கள் அரைச்சிக்கோங்க. முந்திரி திராட்சை கொஞ்சம் வச்சுருக்கேன். இது என்னோடய விருப்பம் தான், நீங்கள் தேவையில்லைனாக்கா எடுத்துருங்க. முந்திரி திராட்சை தேவையில்லைன்னா. ஏலக்காய் தூ 2 ஸ்பூன் தூவிருக்கேன். நெய், பசு நெய் இருக்குது பாருங்கள், அது 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா பசையணுங்க. சின்ன சின்ன பாலாக நம்ம ஊட்டி வச்சுக்குவோம். நான் முத முத செய்கிறேங்க. தீபாவளிக்கெலாம் வந்து ஹிந்து சகோதரி வீட்டிலேருந்து வரோம். வந்தாக்க நாங்கள் முத முத எடுக்கிறது இந்த சுழியம் தான் எடுப்போம், எடுத்து சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நம்ம ட்ரை பண்ணணும்னு பண்ணேன். ஆனால் இந்த கடலப்பருப்பு தான் இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சிருக்கணும் மிக்சியில். நீங்கள் செஞ்சாக்கா கடலப்பருப்பு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து மேலே வந்து கோட்டிங் கொடுக்கறதுக்கு மைதா மாவு பெரிய கப்பில் ஒன்று போட்டிருக்கேன். சின்ன கப்பில் இட்லி மாவு கொஞ்சம் எடுத்திருக்கேன். உப்பு சின்ன கொஞ்சமாக போட்டுக்குவோம். சோடாப்பு சின்ன டீஸ்பூனில் போடுறேன். நல்லா கரைச்சிக்குவோம். பஜ்ஜி மாவு வரத்துக்கு நம்ம கரைச்சிக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கட்டிங் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும்.
பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம். நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. பாருங்கள், நான் வந்து கரண்டியால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். ஒன்று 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 டிப் பண்ணி போடுறேன். கையால் போட்டால் அந்த பூரணம் கலந்து வந்துடுமோன்னு பயமாக இருந்துச்சு எனக்கு. அதனால் கரண்டியால் செய்கிறேன். நல்லா ஈஸியாக வந்துச்சு கரண்டியால் செய்யக்குள்ள. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, சவந்து போயிடும். மெதுவாக திருப்பி விடணும், இல்லாட்டி அந்த உள்ளே உள்ள பூரணம் வெளியே வந்துடும். ரொம்ப சவுக்க விட்டுறக்கூடாது. பாருங்க, கரெக்டாக வந்துருச்சுங்க. எல்லாமே எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்ம செஞ்சது எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் எதுவும் குறைங்க இருந்தாக்கா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி செய்யணுண்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.